ஆனா இன்னுமே கடகோடி மக்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னே வந்து புரியாம இருக்கு.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது லாங் டேர்முக்காக ஒரு டிசிப்ளின்டு வேல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு ரொம்ப ஒரு சூட்டபிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அவங்க ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை டெப்ட்லேயோ அவங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர ப்ராஃபிட்டை இதில் வந்து ஒரு யூனிட்டை என்ஏவின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி என்ஏவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு யூனிட்டை வாங்குறது விற்கிறது இது மூலியமாக நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ அதில் இருக்கிற ஃப்ளெக்சிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா
இன்வெஸ்ட் பண்ணா, அதாவது டைரக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்குமா, இல்ல அப்படின்னா ரெகுலர்ல இன்வெஸ்ட் பண்ணா பெனிஃபிட்டா இருக்கும்?
ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இது ரெண்டுத்துக்குமான ஒரு வித்தியாசம்.
ஜிஎஸ்டில வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பொருட்களுடைய விலை வந்து கம்மியாயிருக்கு. இப்போ இந்த பங்கு சந்தையில இந்த ஜிஎஸ்டியோடைய தாக்கம் இருக்குமா, மாற்றம் இருக்குமா மேம்?
கண்டிப்பா. ஆனா இது உடனே நடக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. லார்ஜ் கேப் ஃபண்டுனா என்ன அப்படின்னா நம்மளோட ஷேர் மார்க்கெட்ல மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்ல ஃபர்ஸ்ட் 100 எது இருக்கோ அதுல இன்வெஸ்ட் பண்றதை தான் லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5000க்கும் மேல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது பினான்சியல் எக்ஸ்பர்ட் ஆர்த்தி சீனிவாசன் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு எங்க நேயர்களுக்காக நீங்க வந்து இதுக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா இன்னுமே கடகோடி மக்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னே வந்து புரியாம இருக்கு. எங்க நேயர்களுக்கான அதை வந்து விளக்க முடியுமா மேம்?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு சேவிங்ஸை தாண்டி இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் முன்னாடி வராங்க. ஸோ அவங்களுக்கு நார்மலாக இப்போ அதிகமான ரிட்டர்ன்ஸ் எதில் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஷேர் மார்க்கெட்டோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது அது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய ஏஎம்சிஸ் இருக்குது, அதாவது அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனின்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே நிறைய ஃபண்ட் இருக்குது. ஒவ்வொரு ஃபண்டுக்கும் ஒரு ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த அமௌண்ட்டை அந்த ஃபண்டுக்குன்னு ஒரு தீம் இருக்கும். அது என்ன ஃபண்டோ, அது செக்டார் வைஸ் ஃபண்டோ இல்லை ஏதாச்சும் ஒரு அதுக்குன்னு ஒரு நேம் இருக்கும், அதுக்குன்னு ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கும். அந்த ஃபண்டோட அப்ஜெக்டிவ்க்கு ஏத்தாப்புல அவங்க ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை டெப்ட்லேயோ அவங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர ப்ராஃபிட்டை இதில் வந்து ஒரு யூனிட்டை என்ஏவின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி என்ஏவி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம ஒரு யூனிட்டை வாங்குறது விற்கிறது இது மூலியமா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறது. இதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா மேம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இப்போ வந்து குவார்டர்லி, ஆஃபர்லி, அப்போ இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து பிரிச்சிருக்காங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது லாங் டேர்முக்காக ஒரு டிசிப்ளின்டு வேல இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு சூட்டபிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நார்மல் இப்போ சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா மாதம் மாதமோ இல்லை குவார்ட்டர்லி, நீங்கள் சொல்கிறாப்புல மந்த்லி, இந்த மாதிரி ஆனுவலி, இந்த மாதிரியும் நம்மளால பண்ண முடியும்.
ஏன்னா கடைக்கோடி மக்களுக்கு வந்து இந்த இன்வெஸ்ட் பண்றது, அதாவது இப்போ ஒரு 10,000 ரூபாய் சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அவங்களுடைய செலவுகள்லாம் போக ஒரு 500 ரூபாய் தான் மிஞ்சும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. இதை வந்து நிறைய பேர் வந்து இயர்லி இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்றாங்க. மந்த்லி சேவிங்ஸை அந்த 500 சேவ் பண்றதை இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து போடுறாங்க. பட் ஆனா அதுக்கு கரெக்டா நம்ம போட்டிருக்கோமா, எதுல போடணும் அப்படின்றது தெரியாம இருக்குது இல்லையா? அதனால கேட்கிறேன் மேம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ அதில் இருக்கிற ஃப்ளெக்சிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இவ்வளவு தான் என்னால் பண்ண முடியுமா அப்படின்னா, இப்போ மாதம் மாதம் 500 ரூபானா 500 ரூபாய் அப்படியே நான் கண்டிப்பாக கட்டிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா கூட ஒரு ஒன் டைமாக நம்ம வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ, ஒரு ஃபோலியோ வந்து நம்ம கிரியேட் பண்ணிட்டு நமக்கு எப்பெல்லாம் பைசா கிடைக்குதோ அப்போ கூட நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அது மாதிரியும் இருக்கும். இன்னொரு ஃப்ளெக்சிபிலிட்டி என்ன இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில் அப்படின்னா, உங்களுக்கு தேவைப்படும் போது இப்போ ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒரு 3 வருஷம் கழிச்சு அவரோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை அவர் எடுக்கணும் அப்படின்னா ஒரு பார்ஷியலாவோ இல்லை அவருக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும், இல்லை ஃபுல்லாவோ எப்போ வேணாலும் அவரால் விட்ரா பண்ண முடியும். 3 வருஷம்னு இல்லை, எப்போ வேணாலும் விட்ராவும் பண்ண முடியும், எப்போ வேணாலும் அடிஷனல் பர்ச்சேஸும் பண்ண முடியும்.
ஓகே மேம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயே ரெண்டு டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து இருக்கு. ஒன்னு ரெகுலர், இன்னொன்னு டைரக்ட்னு சொல்லிட்டு. இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னென்ன?
இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இது டைப் இல்லை, இது பொறுத்த வரைக்கும் இது வந்து 2 விதமா இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லலாம். இப்போ வந்து டைரக்டா இன்வெஸ்ட் பண்றது, ரெகுலர் பிளான்ல இன்வெஸ்ட் பண்றது. இப்போ இதை ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சமைக்கிறோம், ஒரு லேடிஸாக இருக்காங்க, அவங்க சமைக்கிறாங்க, எனக்கு சமையல் தெரியும், நானே செய்கிறேன், எனக்கு அது நல்லாவே தெரியும், நான் எது பண்ணாலும் சரியா இருக்கும், கரெக்டாக தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் எனக்கு அதை பற்றின நாலேஜ் இருக்குது, எனக்கு அதுக்கான டைமும் இருக்குது, எதில் பண்ணணும்னு தெரியும், அதை எப்படி நான் ட்ராக் பண்ணணும், நான் எப்போ ரீபேலன்ஸ் ரீஸ்ட்ரக்சர்லாம் பண்ணணும்னு எனக்கு அது தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைரக்டாகவே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து டைரக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது. இதுவே ரெகுலர் பிளான் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா ஒருத்தங்களோட ஹெல்ப்போட பண்ணுறது. இப்போ ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசராக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக இருக்கலாம், ஒருத்தங்களோட கைடன்ஸ் மூலியமா மியூச்சுவல் ஃபண்ட் அதை நம்ம பண்றோம் அப்படின்னா அதை வந்து டைரக்ட் பிளான் இல்லாமல் ரெகுலர் பிளான் அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ நம்ம கடைக்கோடி மக்கள் வந்து எதுல இன்வெஸ்ட் பண்ணா, அதாவது டைரக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணா அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்குமா, இல்ல அப்படின்னா ரெகுலர்ல இன்வெஸ்ட் பண்ணா பெனிஃபிட்?
இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு எது பெனிஃபிட் அப்படிங்கிறத வந்து இப்போ அவங்க தான் சூஸ் பண்ணணும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, இப்போ நமக்காக ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அதுக்காக இருக்கும். ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இது ரெண்டுத்துக்குமான ஒரு வித்தியாசம். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் எதுல கண்டுபிடிக்க, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ நார்மலாக டைரக்டா பண்றவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கும். ரெகுலர்ல ஒரு அட்வைசர் மூலியமாவோ டிஸ்ட்ரிபியூட்டர் மூலியமாவோ போறவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது ஒரு 1% எக்ஸ்ட்ராவா இருக்கும். இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும். மற்றபடி ஒரே ஃபண்டு ஒரே போர்ட்ஃபோலியோ தான் இருக்கும்.
இப்போ இந்த பிஸ்னஸ் பண்றவங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்றவங்க அப்படின்னு அவங்கெல்லாம் வந்து எந்த இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க சீக்கிரம்? அதாவது ரெகுலர்ல பண்ணுவாங்களா இல்ல டைரக்டா பண்ணுவாங்க?
இது ஒவ்வொரு இண்டிவிஜுவலை பொறுத்து மாறும் மேம். இப்போ வந்து அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒருத்தங்க என்னால் அதை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப எளிமையா இருந்தாலும் சரி, ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் சரி, என்னால் முடியும், நான் வந்து அதை கரெக்டாக பார்த்துப்பேன், அதை கரெக்டாக நான் ரீபேலன்ஸ் பண்ணுவேன், அதை பற்றின நாலேஜ் நான் கெயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்கவங்க கண்டிப்பாக டைரக்டாக தான் சூஸ் பண்ணுவாங்க. இல்லை நமக்கு எதுக்கு இது, நம்ம இன்னொருத்தவங்க ஹெல்ப்போட போயிடலாம், அவங்க நம்ம போர்ட்ஃபோலியோவை பார்த்துப்பாங்க அப்படின்னு ஒரு ட்ரஸ்டபிலிட்டியோட இன்னொருத்தவங்களோட நம்ம கைடன்ஸோட பண்றாங்க, எனக்கு அதுக்கான டைமும் இல்லை முதல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ரெகுலர்ல பண்ணுவாங்க.
கண்டிப்பா. அந்த எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்றீங்க இல்லையா, அது என்ன மாதிரியான இது மேம்?
இப்போ நார்மலா இப்போ ஃபண்ட் மேனேஜர், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். அவரு தான் வந்து ஃபுல்லா எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், அந்த ஃபண்டோட அப்ஜெக்டிவ்க்கு ஏத்தாப்புல அந்த ஸ்கீமோட கம்ப்ளைண்ட்ஸ்க்கு உட்பட்டு செபியோட ரெகுலேஷன்ஸ்க்கு உட்பட்டு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்றது அவர் தான். இப்போ டைரக்ட்ல பண்றவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவே கிடையாதா அப்படின்னு கேட்டா இல்ல, அவங்களுக்கும் உண்டு. ஏன்னா ஒருத்தர் நமக்காக வேலை பார்க்குறாரு, அவர் வந்து அந்த ரேஷியோ எடுத்து கொடுக்குறாரு, அந்த ப்ராஃபிட் எடுத்து கொடுக்குறாங்க, ஒரு ஏஎம்சின்னு ஒன்று இருக்கு. ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது ரெண்டு இடத்துலையுமே உண்டு. இதுலயும் இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். டைரக்ட்லயும் உண்டு, ரெகுலர்லயும் உண்டு. டைரக்ட்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது கம்மியா இருக்கும். ஏன்னா அவங்க ஒர்க் பண்றதுனா அதுக்கான எக்ஸ்பென்சஸ் அங்க கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ இந்த ஜிஎஸ்டில வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பொருட்களுடைய விலை வந்து கம்மியாயிருக்கு. இப்போ இந்த பங்கு சந்தையில இந்த ஜிஎஸ்டியோடைய தாக்கம் இருக்குமா, மாற்றம் இருக்குமா மேம்?
கண்டிப்பா. ஆனா இது உடனே நடக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு லாங் டேர்ம் பீரியட்ல வேணா இதுக்கான மாற்றமை வந்து நம்ம பங்கு சந்தையில பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு நமக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நார்மல் ஒரு பன்னீரா இருக்கட்டும், மில்க் ப்ராடக்ட்ஸ்க்கா இருக்கட்டும், ஜிஎஸ்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு மாசத்துல ஒரு நாலு பேக்கெட் பன்னீர் வாங்குற ஃபேமிலியா இருக்காங்க அப்படின்னா, நாங்க அதிகமா யூஸ் பண்ணுவோம், 4 பேக்கெட் பன்னீர் மாசத்துக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக மட்டும் அவங்க போய் நிறைய 20 30ன்னு வாங்க போறது இல்லை. மேபி 1ஓ 2ஓ எக்ஸ்ட்ரா வாங்குவாங்களே தவிர, பட் மற்றபடி அப்படியே ஃபுல்லா வாங்கி டம்ப் பண்ண போறது கிடையாது. ஸோ இது வந்து ஒரு ஷேர் ப்ரைஸ், அந்த பங்கு சந்தையில இருக்கிற அந்த விலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட்டபிலிட்டி எப்போ அதிகமாகுதோ அப்போதான் உங்களோட ஷேர் ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது உடனே நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த ஜிஎஸ்டியோட இம்ப்ளிகேஷன் கண்டிப்பாக இருக்கும். பட் இதுக்கான டைம் கொஞ்சம் எடுக்கும். ஓவர் அ பீரியட் ஆஃப் டைமில் அந்த கம்பெனி ப்ராஃபிட் பண்ணும்போது கண்டிப்பாக அதோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் இருக்கும்.
கண்டிப்பா அந்த ஃபண்ட்ஸ்லயே நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட 9 டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ்லாம் எந்த மாதிரியாக வந்து இருக்கும் அப்படின்றத எங்களுக்காண்டி சொல்லுங்க.
9 இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு சில ஃபண்ட்ஸ் பற்றி நான் என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நார்மல் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு லிக்விட் ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா லிக்விட் ஃபண்ட் அப்படிங்கிற நேம் நான் வந்து எந்த ஃபண்டையும் குறிப்பிட்டு சொல்லலை, கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ லிக்விட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இப்போ நார்மல் ஒரு மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்லையோ இல்லை லிக்விட்ல இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது லிக்விட் ஃபண்டுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா எக்ஸ்சேஞ்சுக்குள்ளேயே, அதாவது ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கும் இன்னொரு எக்ஸ்சேஞ்சுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை வந்து அவங்க வந்து கேப்சர் பண்ணுவாங்க. இதை நம்ம ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஹைபிரிட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா ஈக்விட்டி அப்புறம் டெப்ட், இது ரெண்டோட காம்பினேஷன் தான் ஹைபிரிட் ஃபண்டாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா conservative hybrid fund, aggressive hybrid fund அப்படின்னு ஒரு டெப்டோட போர்ஷன் அதிகமாக இருக்கும். அக்ரஸிவ்னா ஈக்விட்டியோட போர்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கைண்ட்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஃப்ளெக்ஸி கேப்னு ஃபண்ட் இருக்குது. ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா நார்மலாக இப்போ mid cap, small cap, large cap அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கேப்ஸ் இருக்குது. ஸோ அந்த இதில் ஃபண்ட் மேனேஜரோட சாய்ஸ் எதில் எவ்வளோ பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் டிசைட் பண்ணுவார். ஸோ மார்க்கெட் ஏறும்போதோ இறங்கும் போதோ இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஃப்ளெக்ஸி கேப்னு சொல்லலாம். அடுத்து மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்டுன்னு இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் 3 அசட் மினிமம், அதில் 3 அசட் இருக்கும். பட் அது இல்லாமல் நிறையா இருக்கும். ஈக்விட்டி, டெப்ட், சில்வர், கோல்டு இந்த மாதிரி நிறைய அசட்ஸ் உள்ளே வரும். ஆனால் அதில் மினிமம் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 3 அசட்டில் 10% இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறப்பல இருக்கும். லார்ஜ் கேப் ஃபண்டுனா என்ன அப்படின்னா நம்மளோட ஷேர் மார்க்கெட்டில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனில் ஃபஸ்ட்டு 100 எது இருக்கோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதை தான் லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம். அடுத்து 101லேருந்து 250 வரைக்கும் இருக்கிற மார்க்கெட் கேபிட்டலைசேஷனில் என்ன கம்பெனிஸ் இருக்கோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் மிட் கேப் ஃபண்ட்ஸ். அதுக்கப்புறம் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனில் இருக்கிற எல்லாமே ஸ்மால் கேப் கம்பெனிஸ், அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ஸ்மால் கேப் ஃபண்டுன்னு சொல்லுவோம். இப்போ மல்டி கேப் ஃபண்ட் அப்படின்னா உங்களுக்கு இந்த 3 large cap, mid cap, small cap இது மூணுத்தையும் சேர்த்து ஒன்னொன்னுலையும் 25-25% இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்னொரு 25% ஃபண்ட் மேனேஜரோட சாய்ஸ் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸும் நிறையா இருக்குது, டெப்ட் ஓரியன்ட் ஃபண்ட்ஸும் நிறையா இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5000க்கும் மேலே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு இருக்குது. இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட இண்டெக்ஸ் இருக்கும், அதில் என்ன வெயிட்டேஜில் இருக்கோ அதே மாதிரி நமக்கு எவ்வளோ அமௌண்ட் ஏயூஎம் இருக்கோ அதை வந்து அதே வெயிட்டேஜில் படுறதெல்லாம் நம்ம இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செக்டார் வைஸ் ஃபண்டெல்லாம் இருக்குது. ஒரு ஃபார்மா ஃபண்டு, IT fund, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரில மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறது. இப்போ ஆட்டோமொபைல்ஸாகவே இருக்கட்டுமே, பட் இந்த மாதிரி செக்டார் வைஸ் ஃபண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனி மட்டும் இல்லை, அந்த கம்பெனியோட ஆன்சிலரி யூனிட்ஸ், அதாவது இப்போ ஆட்டோமொபைல்னு எடுத்துக்கிட்டா அந்த இரும்பு, அந்த நட்டு அது வரைக்கும் தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆன்சிலரி யூனிட்ஸ் வரைக்கும் போவாங்க. அந்த மாதிரி கம்பெனிஸ்ல இந்த செக்டார் வைஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, ஒரு பர்டிகுலர் செக்டார் எடுத்துட்டு மேஜரான இன்வெஸ்ட்மெண்ட் அதுல இருக்கும். அடுத்து தீமேட்டிக் ஃபண்ட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ கன்சம்ஷன் ஃபண்ட் அப்படின்னா நம்ம எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ், நம்ம டே டு டே நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ், அந்த என்னென்ன கம்பெனிஸ் இருக்கோ அதுலலாம் இந்த மாதிரி தீமோட வரதெல்லாம் நம்ம தீமேட்டிக் ஃபண்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல 5000க்கும் மேல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு.
ஓகே, இது வந்து புரியுதா மேம் மக்களுக்கு? நீங்க நிறைய இதுக்கு முன்னாடி உங்களுடைய நிறைய வீடியோஸ் நான் பார்த்திருக்கேன், நீங்க சொல்றீங்க. இன்னொன்னு ஸ்பெசிஃபிக்கா பெண்களுக்காக நீங்க நிறைய விஷயங்கள் சேவிங்ஸ் பத்தி நீங்க சொல்றீங்க. இது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுதா? அதுவும் இல்லாம அந்த மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்றது மக்களுக்கு ரீச் ஆகுதா மேம்?
இப்போ பாத்தீங்க அப்படின்னு பெண்கள்னு நீங்க கேட்கறதுனால நான் சொல்றேன், நிறைய பொண்ணுங்க இதை பத்தின ஒரு அவேர்னஸ் இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்துட்டு நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். என்ன சொல்றாங்க, இதுல என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன்னா இதுக்கும் ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி இருக்காங்க. நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தி சொல்றாங்க, செபி, ஆம்ஃபின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப பேங்க்குக்கு எப்படி ஆர்பிஐ இருக்கோ அது மாதிரி மியூச்சுவல் ஃபண்டுக்கும் செபி, ஆம்ஃபிலாம் இருக்காங்க. ஸோ இது இவ்வளோ வருஷமா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பொண்ணுங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் சரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பண்ணவும் இப்போ ரெடியா பண்றாங்க.
கண்டிப்பா. ஏன்னா நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்னவோ கோல்டு இல்ல அதிகபட்சம் லேண்டு, இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்றது மக்கள் மத்தியில இன்னுமே புரிதல் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் அந்த கொஸ்டின்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அதிகமா பண்ணணும். ஆனா பண்ணிட்டு இருக்கவங்களோட போர்ஷன் அந்த ரேஷியோன்னு பாத்தீங்கன்னா கம்மி தான். பட் முன்னைய விட இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களோட ஒரு ரேஷியோவும் அதிகமா இருக்கு. அதே மாதிரி பெண்கள் நிறைய பேர் உள்ள வராங்க. ஆனா பட் இன்னுமே நான் பெண்களுக்கு வந்து ஒரு மாரல் ஆப்ளிகேஷனா சொல்றது என்ன அப்படின்னா, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்ப நம்ம கோல்டுன்னு எடுத்துக்கிட்டாலே பிசிக்கல் கோல்டு மட்டும் கிடையாது, அதுலயும் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு, கோல்டு பீஸ் இருக்கு, எப்படியெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாமும் நம்ம அதை நல்லா எல்லாமே எல்லா விஷயமும் எல்லாம் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் இன்னும் நல்லா பண்ணி சூப்பரா பண்ணலாம். ஸோ அதனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு லாங் டேர்முக்கு ஒரு டிசிப்ளின்டு மேனர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல அசட்டை நம்மளால பில்ட் பண்ண முடியும்.
கண்டிப்பா எங்க நேயர்களுக்காக, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்ற இரண்டே விஷயம் அப்படின்னா ஒண்ணு கோல்டு, ஒண்ணு லேண்ட் அப்படிதான் இருக்கு. அதையும் தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு எங்க நேயர்களுக்கு புரியும் வண்ணம் பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.